கரூரில் பூசாரிகள் பேரமைப்பு சார்பில் மனு. கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாளான இன்று பூசாரிகள் பேரமைப்பு சார்பில் கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் அவர்களிடம் மனு அளித்தனர். தமிழ்நாட்டில் பூசாரி பெருமக்கள் திருக்கோவில்களில் பூஜை செய்து வருகின்றனர். இதில் கிட்டத்தட்ட அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பூசாரி பெருமக்கள் ஆதரவாக கொண்டு பூசாரிகள் பேரமைப்பு செயல்பட்டு வருகின்றது. மேலும் பூசாரிகள் நல வாரியத்தில் பதிவு செய்வதற்கு அரசு நிர்ணயித்த எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு உள் வருவாய் சான்று வழங்கும்போது நலவாரியம் பதிவு செய்யும் வலைத்தள செயலில் சமீப காலமாக இயங்கவில்லை போன்ற பல காரணங்களால் சலுகைகள் பூசாரி பெருமக்களுக்கு பெற முடியாத நிலையில் உள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசு வழங்கி வரும் ஓய்வூதியம் பெறுவோரின் எண்ணிக்கை அதிகப்படுத்த வேண்டும். தமிழக அரசின் சட்டத்தின்படி ஓய்வூதியம் பெற தகுதியுடைய குறைந்த இருபது வருட பூஜை செய்திட வேண்டும். திருக்கோவில்களில் திருப்பணி ஆற்றும் ஐம்பத்தி ஒன்பது வயது உட்பட்ட பூசாரி பெருமக்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மாத ஊதியம் பத்தாயிரம் ரூபாய் வழங்கிட வேண்டும். மேலும் பூசாரிகள் பேரமைப்பு சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்தனர்.
எங்களுக்கு மாத ஊக்கத்தொகை சம்பளமாக பத்தாயிரமும், கிராமந்தோறும் இருக்க நலிவடைந்த திருக்கோயிலுக்கு இலவச மின்சாரம் வழங்கிடவும், ஓய்வூதியம் பெறுவதற்கு வருமான சான்று என்று கேட்டு அதை அதை அதுக்கு சரியானபடி கொடுக்க முடியாத சூழ் சூழ்நிலை எழுபத்தி ரெண்டாயிரத்தை கேட்குறாங்க கவர்மெண்ட்லேருந்து இந்து சமய அறநிலையத்துறை. அதை வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் இல்லாமல் எங்களுக்கு வருமான சான்று இல்லாமல் எங்களுக்கு நலவாரியம் ஓய்வூதியம் இந்து சமய அறநிலையத்துறை எங்களுக்கு பெற பெற்று தருமாறு கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்வது. அனைத்து திருக்கோயில்களுக்கு இலவசமாக தீப எண்ணெய் பூஜை பொருள் வழங்குமாறு கேட்டுக்கொள்வது. ஒரு ஆறு கோரிக்கையை வலியுறுத்தி எங்கள் இந்த இன்னைக்கு கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கரூர் மாவட்ட கமிட்டி சார்பாகவும் விஸ்வ இந்து பரிஷத் சார்பாகவும் இன்னைக்கு மனு கொடுத்திருக்கிறோம். இந்த மனுவாகப்பட்டது தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டிப்பாக இதை ஏற்று எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுப்பார் கண்டிப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நலிவடைந்த நிலையில் இருப்பதால் இந்த நாங்களும் பல முறை மனு கொடுத்தும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. கண்டிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வைக்கு செல்லும் போது எங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாத ஊக்கத்தொகை, இலவச மின்சாரம், தீப எண்ணெய், பூஜை பொருள் கண்டிப்பாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த இடத்துல நாங்கள் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய்.